வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கல நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய தினப்புயல் கல நிகழ்ச்சியிலே சமகால அரசியல் பார்வையிலே ஒரு மாகாண சபை தேர்தல் அல்லது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விடயங்களும், அதுபோன்று நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகள், வரவு செலவு திட்டங்கள் போன்ற விடயங்கள் இன்று பரபரப்பாக பேசிக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதுபோன்று அத்துமீறிய பௌத்த சிலைகள், அதாவது தையிட்டி, வெடுக்கனாரி, குருந்தூர் மலை, நீராவி பிள்ளையாரடி போன்ற இடங்களிலே அமைக்கப்பட்ட இந்த பௌத்த சிலைகள் தொடர்பான விடயங்களும் பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயங்கள், அது மட்டுமன்றி காணாமலாக்கப்பட்டவருடைய விடயங்கள், இப்படி நிலுவையிலே இருக்கின்ற பல விடயங்கள் இருக்கின்றன. இதிலே குறிப்பாக இந்த பொருளாதார ரீதியாக அடுத்த கட்ட நகர்விலே பல சவால்களை எதிர்கொள்ளுகின்ற இந்த தற்பொழுதைய இடதுசாரி அரசு, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் திடீரென்று அவர் சீனாவுக்கு பயணமாக இருக்கின்றார். ஏனென்றால் சீனாவிடம் சென்று அங்கு எப்படியாவது ஒரு கடனை வாங்கி இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கான ஒரு நிலைமையில் தான் அவர் அங்கு சென்றிருக்கின்றார். இருப்பினும் கூட முன்னாள் அதிபர் ராஜபக்ச அவர்களுக்கு இருந்த செல்வாக்கு சீனாவிலே அதை போன்றுதான் ஒரு செல்வாக்கு இவருக்கு இருக்குமா இல்லையா என்று கூறிவிட முடியாது. ஆகவே இருந்து கூட வேறு வழியின்றி அவர் அங்கு சென்று கடன்களை பெற்று வருவதற்கான ஒரு நிலைமை தற்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இந்த JVP அரசாங்கமானது கடந்த காலத்திலே பல பல வாக்குறுதிகளை அடுக்கிக் கொண்டு இந்த தேர்தலை சந்தித்தது. பொருளாதாரத்திலே நாட்டை கட்டியெழுப்புவேன் என்று கூறியது, பயங்கரவாத திட்டத்தை நீக்குவேன் என்று கூறினார்கள். தற்பொழுது அறிவித்திருக்கின்றார் அதை செய்வதாக, வடகிழக்கை இணைப்பதாக கூறியிருந்தார்கள், பிரிந்த வடகிழக்கை. அது மட்டுமன்றி அத்துமீறிய காணி சுவீகரிப்புகளை இராணுவத்தினர் தரப்பிடமிருந்து மீட்டுத் தருவதாக கூறினார்கள். அதுபோன்று இந்த பௌத்த சிலை விவகாரங்கள், அத்துமீறி கட்டப்பட்ட பௌத்த சிலைகள், அங்கு தமிழர்கள் இல்லாத பிரதேசத்தில் கட்டப்பட்ட பௌத்த சிலைகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை செய்வது என்று இப்படி எக்கச்சக்கமான வாக்குறுதிகளை தமிழர் மத்தியிலே அவர்கள் அள்ளி வீசி எறிந்தார்கள். ஆனால் கடைசியிலே நடந்தது என்னவென்றால், அவ்வாறு அவர் செய்யவில்லை. இப்பொழுது சிங்கள பேரினவாதிகளிடையே நிலவுகின்ற அந்த பிரச்சனைகளுக்காக அவர் அதனை சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவர் காணப்படுகிறார் என்பதுதான் இன்று யதார்த்தபூர்வமாக இருக்கின்றது.
இன்று ஜேவிபி கட்சியை பொறுத்தவரையிலே அவர்கள் அவருடைய அஜெண்டா, அதாவது அவருடைய நிகழ்ச்சி நிரல் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், வடகிழக்கு இந்த தமிழர் தாயகத்தை கொடுக்கப் போவது கிடையாது. கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரங்கள் பற்றி நமக்கு அலட்டிக் கொள்ள வேண்டிய தேவையில்லை. நாங்கள் வடக்கிலே 3 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இன்று மக்களுடன் சந்தோஷமாக இருக்கின்றோம். மக்கள் எங்களுடைய அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். எங்களாலே சமத்துவமான ஒரு தீர்வை வழங்க முடியும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இன்று இவர்கள் காணப்படுகிறார்கள். ஆகவே இதனை மாற்றி அமைப்பதற்காக தமிழர் தரப்பு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கையில் எடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழர் தரப்பு என்பது ஓரணியில் இணைவதனூடாகவே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். இன்று தமிழர் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பெயரை வைத்து, அவருடைய அந்த அமைப்பை வைத்து இன்று பலரும் அரசியல் வியாபாரம் செய்து வருகின்றார்கள். இது உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் அல்லது நீக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அவருடைய பெயரை உச்சரிப்பதற்கு கூட தகுதியற்றவர்களான் இவர்கள். ஆனால் அந்த கொள்கை, அதாவது ஒரு தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்கின்ற இலக்கை நோக்கி எமது பயணங்கள் பயணிக்கலாம். அது முன்னுதாரணமாக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார். ஆகவே அந்த வழியிலே செல்லலாம். அந்த பெயரை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற பாராளுமன்றத்துக்குள்ளும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் இவ்வாறான பிழைப்பு நடத்த கூடாது. ஏனென்றால் இன்று உண்மையிலே அக்காலகட்டத்திலே தேசிய தலைவர் பற்றி கூறுகின்ற இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனமாக இருக்கும் அல்லது வெரிட்டாஸ் வானொலியாக இருக்கும். இந்த இரண்டை தவிர எந்த ஒரு வானொலிகளிலும் தேசிய தலைவர் தொடர்பாக அவருடைய இருப்பு பற்றியோ அல்லது அவர் செய்ய போகின்ற அடுத்த விடயங்களை பற்றியோ அல்லது அவரை புகழாரம் சூட்டுவதிலேயோ யாருமே எந்த ஒரு ஊடக நிறுவனமும் அல்லது எந்த ஒரு ஊடகவியலாளர்களும் அல்லது எந்த ஒரு அரசியல்வாதிகளும் சொன்ன வரலாறு கிடையாது. காரணம் ஏனென்று அவர்களுக்கே தெரியும். தேசிய தலைவருடைய பெயரை உச்சரித்தால் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி நகர்த்தப்படும் என்பது தெரியும். தற்பொழுதைய காலகட்டத்தில் இவர்கள் எல்லோருமே, அதாவது முகநூல்களிலே பேசுகிறார்கள், இணையதளங்களிலே பேசுகிறார்கள், யூடியூபிலே பேசுகின்றார்கள், அதுபோன்று இன்ஸ்டாகிராம், இப்படி பல விடயங்களிலே, அதாவது சமூக ஊடகங்களிலே பலவற்றிலே இவர்கள் தேசிய தலைவருடைய பெயரை உச்சரிக்கின்றார்கள். அது உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்க விடயமும் கூட. அவ்வாறு கூறுவது என்பதும் ஒரு நியாயமற்றது ஒன்று. அதாவது அவர் வாழ்ந்தாலும் இறந்தாலும் தேசிய தலைவர் தலைவர் தான், அதிலே மாற்று கருத்தில்லை. இன்று சரியான ஒரு பாதையை சர்வதேச ரீதியாக பிரச்சனைகளை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை செய்வதற்கான ஒரு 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 அடி அத்திவாரத்தை தான் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் விட்டுச் சென்றிருந்தார். ஆகவே அந்த பணிகளை ஒரு அதாவது பகிரங்கமாக வெளிப்படையாக நாங்கள் நகர்த்துகின்ற பொழுது எதிரி அதிலே அதாவது தயாராகி கொள்கின்றார். ஆகவே எமது விடயங்களை, அதாவது ஒவ்வொரு தமிழ் அரசியல் தரப்பும் தேசிய தலைவருடைய பிரபாகரனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகின்றோம், நாங்கள் தேசியத்தை பாதுகாக்க வருகின்றார்கள். ஆனால் இதை ரகசியமான முறையிலே எப்படி கொண்டு செல்வது என்கின்ற ஒரு விடயத்தை யாரும் மறந்து விடுகிறார்கள். இன்று ஒரு இராணுவ முகாமை தாக்கச் செல்வதாக இருந்தால், உதாரணமாக அந்த இராணுவ முகாத்தை தாக்கப் போகின்றோம், இத்தனாம் தேதி அடிக்கப் போகின்றோம், இத்தனாம் தேதி பேர் வருகின்றார்கள், எங்கெங்கிருந்தெல்லாம் தாக்குதல் நடைபெறப் போகிறது, எங்கெங்கிருந்து மக்கள் படை வருகிறது, எங்கெங்கிருந்து அந்த படை வருகிறது எல்லாம் கூறினால் அந்த முகாமை தவிர்த்து விட முடியாது. ஆகவே அது நிச்சயமாக எங்களுக்கு ஃபெயிலியராகத்தான் முடியும். ஆகவே தான் இப்படி பல சீக்கிரட்டான அரசாங்கத்தை கவிழ்ப்பதாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுடைய நிரஞ்சனிகளை நாங்கள் இல்லாமல் செய்வதாக இருந்தாலும் சரி, நாங்கள் மாற்று நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு மேற்கொள்கின்ற பொழுது, அந்த விடயங்கள் ரகசியமாக இருக்கின்ற பொழுது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், அல்லது பாராளுமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சியாக அமர முடியும். முஸ்லிம் தரப்புகளை பொறுத்தவரையிலும் சரி, அல்லது சிங்கள மக்களை பொறுத்தவரையிலும் சரி, அவர்களுக்கிடையே எங்களுடைய அந்த ஒரு தேசிய ஒருமைப்பாடு என்பது வேறு விதத்திலே கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள முடியும். ஆகவே இந்த தற்பொழுதைய இந்த சமகால அரசியல் பார்வையிலே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் முன்னெடுத்தாலும் கூட எதிர்க்கட்சி, எதிர்த்தரப்புகள் அதற்கு எதிர்ப்புகளை வலுப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே தமிழ் தரப்பு ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் போராடுவதன் மூலம் தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த தினப்புயல் களம் விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி.